என் பேர் புகழேந்தி.
புகழேந்தியா? ஏங்க
யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு?
எனக்கு உண்மையாவே சொல்றேன், எனக்கு ஒவ்வொருத்தர் பேரும் அடுத்து என்னவா இருக்கும் அப்படிங்கிற கியூரியாசிட்டி வந்து. புகழேந்தின்னு இப்படி பொம்பளை பிள்ளைங்க வைப்பாங்க.
அங்கேயே ஒருத்தன் சொன்னான், கேட்டமா எனக்கு இது வேணும் இன்னும் வேணும்.
ஓகே, ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். சிவபிரகாசம் மாரிமுத்தங்க. அங்க அடிச்ச ஆயிரம் வாழ்த்துல நான் அது கலங்கி போயிருக்கேன். இங்க ஏதாவது ஆரம்பிச்சாதீங்க கல்பனா ஜோதிகான்னு.
உங்க பொழப்புக்கு எடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
என் பேர் தேன்மொழி.
தேன்மொழி.
எஸ்.
தேன்மொழி அன்பு. யாரா லவ் லெட்டர் ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
நிறைய பேர் கொடுத்துருக்காங்க.
தேன்மொழியா?
தேன்மொழி.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற பேச போற விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாலியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
Welcome to great Kirikalan magic show.
ஆணுக்கு பெண்ணோட பேர் வச்சிருப்பாங்க, இன்னொரு பக்கம் பெண்களுக்கு ஆணினுடைய பேர் வச்சிருப்பாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
வெளியில இருந்து பாக்குறப்ப பெயர்ல என்ன இருக்கு அப்படின்னு இருக்கலாம். பெயரை வச்சிருக்கவங்களுக்கு தான் தெரியும், பெயர்ல தான் எல்லாமே இருக்கு.
ஏ மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படாதீங்க.
இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் ஆண் பெண்ணின் பெயர் கொண்ட ஆண்கள், இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் ஆணின் பெயர் கொண்ட பெண்கள். முதல் விஷயம், உங்க பேர் என்ன, ஏன் அந்த பேர் வச்சாங்க? இதை எனக்கு ஷார்ட்டா சொல்லணும், ஏன்னா எல்லாரும் சொல்லல.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
உங்க பேரு?
என் பேர் சிவபிரகாசம்.
சிவபிரகாசமா?
ஆமா.
ஏங்க நான் அப்படி கேள்விப்பட்டதே இல்லைங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படியே
சிவபிரகாசம்னே பேரா? இல்ல முன்ன பின்ன வேற ஏதாவது இருக்கா? சிவபிரகாச சுந்தரி
எதுவுமே கிடையாது. சிவபிரகாசம் தான் என்னோட.
இப்படி ஒரு பேரை உங்களுக்கு வைத்ததன் காரணம் என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத.
எங்க அப்பாவுக்கு வந்து அஞ்சு குழந்தைங்க, நான் தான் அஞ்சாவது.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
நான் பையனா இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க, இல்லைன்றதுனால எனக்கு பையனோட பேரை வச்சு அழகு பார்த்தாங்க. பையனா பார்த்தாங்க.
ரொம்ப அழகு பார்த்திருப்பாங்க போல இருக்கு. ஆனா அழகான பேருங்க சிவபிரகாசம்.
அம்மா வீட்டு பக்கம்லாம் என்ன பிரகாஷ்னு கூப்பிடுவாங்க.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
பிறந்த இடத்துல எல்லாம் சிவான்னு கூப்பிடுவாங்க.
ஓ, அப்பையும் கூட எதுவும் ஒரு பொம்பளை பிள்ளை பேர் கிடைச்சிரும் நீங்களும் பாக்குறீங்க. ரெண்டு பக்கம் நிக்நேம் வச்சாலும் பிரகாசம் இல்லாட்டி சிவா.
சிவா.
பிரகாசமா இருக்கீங்க, நைஸ். பக்கத்துல உங்க பேரு?
நக்கல்யா அவனுக்கு.
வினோத்.
வினோத்.
ஆமா.
என்னங்க வினோதினி வினோத்னு கூப்பிடுறாங்களா?
ஒன்லி வினோத். வினோத்.
வினோத்.
ஆமா.
என்னங்க வினோதினி வினோத்னு கூப்பிடுறாங்களா?
ஒன்லி வினோத்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இது சிவபிரகாசம் ஒரு பக்கம் அதிர்ச்சினா இது இன்னொரு பக்கம் அதிர்ச்சியா இருக்கு.
எல்லாருக்கும் அல்லு விட்டுருச்சா?
ரெண்டு தங்கச்சிக்கும் ஜினோத், ஜெனோத், வினோத், ஜினோத், ஜெனோத்.
ஓ, ரைமிங்கா வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி வச்சாங்களா?
ஜில் ஜங் ஜக்.
என்னது? ஜில் ஜங் ஜக்.
சும்மா ஸ்ரீதேவி மாதிரி டக்கரா இருக்க பொண்ணுங்க.
நான் பிறக்கும் போது வினோத்ன்ற பேரு ஜாஃப்னால ஜாஸ்தி இல்ல.
சரி.
அவர் ஷார்ட்டா ஸ்வீட்டா இருக்கணும்னு எங்க அப்பா வச்சு.
ஓகே.
எப்படி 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 இல்ல எப்படிப்பா
எதுக்கு இத்தனை எப்படி? எதுக்கு இவ்வளவு சத்தம்?
வினோத். உங்க பேரு பக்கத்துல கொடுங்க.
செந்தில்.
செந்தில்.
ரைட்லா ரைட். இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேனே, இந்த கிளம்பி.
முருகா.
திருச்செந்தூர் முருகனுக்கு வேண்டிட்டு எங்க தாத்தா வச்ச பேர்
சண்முகம்.
அண்ணா, ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
சண்முகம்.
அண்ணா, ஒரு தடவை சொல்லுங்க.
சண்முகம்.
அண்ணா, கடையோட முழுசா சொல்லுங்க.
முருகனுக்கு வேண்டிக்கிட்டு. ஓகே. பழனி இளநிக்கு வேண்டி இருந்தாருன்னா?
என்னுடைய பெயர் எழில். எங்க தாத்தாவிற்கு வந்து தமிழ் மீது பற்று மிக அதிகம்.
சரி, உங்களுக்கு
தமிழ் மீது சொல்லுக்கே உரிய சிறப்பு எழுத்தான ழகரம் வர்ற மாதிரி எழில்னு வச்சதா சொல்லுவாங்க.
உங்களுக்கு
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
தமிழ் மீது பற்று உண்டா?
மிக அதிகம்.
மிக அதிகம் இருந்தாலும் அநியாயத்திற்கு மிக அதிகமாக இருக்கிறது. இப்படி
எங்களுக்கெல்லாம் ஒளிவிளக்காய் இருந்து வரும் தன்மான சிங்கமே எங்கள் தலைவா.
இழுத்து சொல்லுவது பரவாயில்ல. எழில்.
யா.
ஓகே. யாவா தமிழ் மீது பற்று சொன்ன மாதிரி.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
ஆமாம்
ஆமாம். ஓகே, பக்கத்துல கொடுங்க.
யா யா ஆமா பலூன்.
என் பேர் புகழேந்தி.
புகழேந்தியா? ஏங்க
யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு?
எனக்கு உண்மையாவே சொல்றேன், எனக்கு ஒவ்வொருத்தர் பேரும் அடுத்து என்னவா இருக்கும் அப்படிங்கிற கியூரியாசிட்டி வந்துச்சு. புகழேந்தின்னு இப்படி பொம்பளை பிள்ளைக்கு வைப்பாங்க.
அங்கேயே ஒருத்தன் சொன்னான், கேட்டமா எனக்கு இது வேணும் இன்னும் வேணும்.
காரணம் வந்து எங்க அம்மா கிராமத்துல இருந்து வந்தவங்க, சென்னைக்கு கல்யாணம் பண்ணி வந்திருக்காங்க. அங்க கிராமத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி தான் குப்புசாமி அந்த ராம.
சாமி இல்ல வேற ஏதாவது தமிழ் அந்த மாதிரி பேர் தான் இருக்கும். அவங்களுக்கு வித்தியாசமா ஏதாவது ஒரு பேர் வைக்கணும்னு தோணி இருந்துக்கு. அப்ப எங்க அம்மாவுக்கு ஏதோ ஒரு அந்த வித்தியாசமா பேர் இருந்தது.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்போது நம்ம
நல்லா இருக்கும்போது
நல்ல பேரா தோணுச்சுன்னு புகழேந்தி வச்சிருக்காங்க. பட் அவங்களுக்கு தெரியாது அது ஆம்பளை பேருன்னு தெரியாது.
ஓ, அவங்க தெரியாது, பிடிச்சிருக்குன்னு வச்சுட்டாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
உங்க பேர் என்ன? ஏதாவது குண்டை போடாதீங்க.
என் பேர் மாரிமுத்து. மாரிமுத்து.
மாரிமுத்தா.
வீட்டுக்கு ஒரே பொண்ணுங்கிறதுனாலையும் மூணாவது பொண்ணுங்கிறதுனாலையும் அம்மன் பேர் வைக்கணுங்கிறதுனாலையும் இந்த பேர் வச்சாங்க.
மாரிமுத்து.
என்ன கொடுமை சரவணன்.
எப்படிங்க சர்டிபிகேட் எல்லாம் பார்க்கல மாரிமுத்து அப்படி பசங்க பக்கம் திரும்ப மாட்டாங்க?
ஆமாங்க சார்.
பக்கத்துல உங்க பேரு?
என்னோட பேர் அதிர்ஷ்ட தேவா.
அதிர்ஷ்ட பா, இது ரொம்ப புது பேரா இருக்குங்க.
தேவா.
நிம்டா டோஸ்ரஸ் டெல் மீ ஹர்த்தபூஷ் கிராக் ஒய்க்கு நிம்பும்ல.
ஆம்பளை பேர் பொம்பளை பேருங்கிறத தாண்டி பேரே புதுசா இருக்கு. அதிர்ஷ்ட தேவா.
அதிர்ஷ்டம்ன்றது ஃபேமிலி நேம், தேவான்றது ஜீசஸ் நேமுக்காக வச்சாங்க.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது, கத்தரையே நீ பாடு.
ஓகே, தேவன்கிறத சுருக்கி.
ஆ, தேவா.
ஓகே, அதிர்ஷ்ட தேவா.
தேவா.
ஓகே, ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். சிவபிரகாசம் மாரிமுத்துங்க. அங்க அடிச்ச ஆயிரம் வாழ்த்துல நான் அது கலங்கி போயிருக்கேன். இங்க ஏதாவது ஆரம்பிச்சாதீங்க கல்பனா ஜோதிகான்னு.
உங்க பொழப்புக்கு எடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
என் பேர் தேன்மொழி.
தேன்மொழி.
எஸ்.
தேன்மொழி அன்பு. யாரா லவ் லெட்டர் கொடுத்துருக்காங்களா?
நிறைய பேர் கொடுத்துருக்காங்க.
தேன்மொழியா?
தேன்மொழி.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.